களம் சூடு பிடித்து கொண்டிருக்கிறது. பீகாரை போலவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பாரதிய ஜனதா கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு மகத்தான வெற்றி பெறும். திமுக வந்து ஒரு சைடு கால அவகாசம் போ போதலைன்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி எஸ்ஐஆரே வேண்டான்னு சொன்னாங்க. இங்கே களத்தில் வந்து பிஎல் ஓட்டை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க. நாங்கள் வந்து ஒரே ஸ்டாண்டில் வெளிப்படையாக நேர்மையாக இருக்கோம். அவங்க ஸ்டாண்டு மாற்றி மாற்றி இருக்குது. இதுதான் சப்ஜெக்ட். Tamilnadu முழுக்க இந்த எஸ்ஐஆர் என்று சொல்லக்கூடிய வாக்காளர் சீர்திருத்த பணி நடந்து கொண்டிருக்கிறது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் நாங்கள் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முழுமையான இந்த களப்பணியில் நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். குறி குறிப்பாக எங்களுடைய கட்சியில் அங்கீகரிக்கப்பட்ட பிஎல்ஏ டூ, அதோடு சேர்த்து எங்களுடைய பூத் கமிட்டி நிர்வாகிகள் பிஎல்ஓட இணைந்து அரசு சார்பில் தேர்தல் ஆணையத்தின் சார்பில் தேர்தல் ஆணையத்தின் சார்பில் நியமிக்கப்பட்ட பிஎல்ஓக்கு நாங்கள் வந்து உறுதுணையாக இருக்கிறோம். பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. பொதுவாக இன்னும் கொஞ்சம் கூடுதலாக விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்து. காரணம் என்னென்னா, அதில் அந்த அந்த ஃபுல்லப் பண்ணுறதுல வந்து அது எலெக்ஷன் கமிஷன் வந்து நிறைய வீடியோலாம் வெளியிட்டிருக்கிறாங்க. அது நல்ல விஷயந்தான். இருந்தாலும் இன்னும் பொதுமக்களுக்கு, கிராமப்புற பொதுமக்களுக்கு இதை இன்னும் நம்ம விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். முகாம்லாம் போடுறாங்க, அது நல்ல விஷயம். நம்ம கேம்ப் போடணும். ஒரு வீட்டுக்கு ரெண்டு தடவை மூணு தடவைன்றதில் கொஞ்சம் அதிகமாக தான் போகணும். ஏன்னா எல்லாம் வே பணிக்கு போயிடுறாங்க. அதே போல் அலுவலர்கள், பணிபுரியக்கூடிய அலுவலர்களுக்கும் நல்ல ட்ரைனிங் கொடுத்துக்கிறாங்க. இன்னும் அவங்களும் கொஞ்சம் பணி சுமையும் இருக்க தான் செய்கிறது. அதையும் தாண்டி இன்னும் கூடுதலாக அலுவலர்கள் டெப்டேட் பண்ணி நம்ம வந்து அதுக்கப்புறம் அதை ஆப்பில் வந்து அதை அப்லோட் பண்ணி நம்ம ஏற்றணும். அதனால் இது இந்த பணிகள் என்பது கொஞ்சம் கடினமான பணிகள் தான். அதே நேரத்தில் நம்ம அதை எளிதாக புரிந்து கொண்டு அதை நம்ம வந்து ஃபுல்லப் பண்ணுறப்ப அது அந்த பணிகளை நம்ம வந்து விரைவுபடுத்த முடியும். பணிகள் போயிட்டுருக்கு. அடுத்தடுத்து கருத்துக்கள் உங்களோட பகிர்ந்துக்குவோம். சீர்திருத்தம் என்பது தேவையான ஒன்று தானே. பொதுவாக இப்போ இருபது ஆண்டுகளுக்கு இப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு பிறகு வந்து இந்த மாதிரியான ஒரு சீர்திருத்தம் என்பது தேவையான ஒன்று தான். இந்த சீர்திருத்த பணி நடந்தால் தான் இப்போ குறிப்பாக வந்து டவுனில் இப்போ நீங்கள் இப்போ நம்ம புதுக்கோட்டை டவுனில் நம்ம நிற்கிறோம். இப்போ நம்ம பிஎல்ஓட்டே நம்ம பேசணும். அதில் பார்த்துங்க, இந்த ஃபார்மை வந்து அவங்க வீடு வீடாக பண்ணி கொடுக்குறப்ப not traceable அப்படின்றதே ஒரு இரநூறு வாக்குகள் இருக்குல்ல. இப்போ அது அந்த வாக்கு நாட் ட்ரேசபிள்னா என்ன? அவங்க வந்து வாக்காளர் பட்டியலில் அவங்களுடைய பெயர் இருக்குது, ஆனால் அந்த முகவரில் போய் பார்க்குறப்ப அவங்க இல்லை. வாக்காளர் பட்டியலில் பெயர் இருக்குது, முகவரில் போய் பார்க்குறப்ப அவங்க இறந்துருக்கிறாங்க. அப்போ இது நீக்க வேண்டிய விஷயம் தானே. இப்போ இறந்தவர்களை நீக்க வேண்டும் என்பதோ, முகவரியே இல்லாமல் பட்டியலில் இருக்கிறவங்களை நீக்க வேண்டும் என்பதோ, பதினெட்டு வயதானவர்களை சேர்க்க வேண்டும் என்பது ஒரு சரியான விஷயம் தானே. அதுதானே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆதரிக்குது. அதுதான் எங்களுடைய பொதுச் செயலாளரும் அதுதானே சொல்கிறாங்க. ஆனால் இதில் யாரும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதான். பிஎல்ஏ டூ அந்த பணியை அவங்க பிஎல்ஏ டூக்கு என்ன இல்லையோ அதுதான் பண்ணணும். அதாவது பிஎல்ஓ வந்து அவங்க தான் வீட்டுக்கு போய் அந்த படிவத்தை கொடுக்கணும். அந்த படிவத்தை அவங்க எந்த கட்சிட்டையும் கொடுக்கக்கூடாது அப்படின்றத நாங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட அழுத்தமாக சொல்லியிருக்கிறோம். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போவும் நான் இதை புதுக்கோட்டையிலையும் சொல்கிறேன். ஒரு சில இடங்களில் அதுபோல் எங்களுக்கு தகவல் வருகிறது. அதை நாங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட நாங்கள் வந்து அதை புகாராக கொடுத்துருக்குறோம். குறிப்பிட்டும் சொல்கிறோம். அதாவது எந்த ஒரு இப்போ ந நகராட்சியில் எந்த ஒரு பிஎல்ஓவும் தனிப்பட்ட எந்த ஒரு பிஎல்ஏட்டையும் டூட்டையும் அந்த பிரிண்டட் ஃபார்மை கொடுக்கக்கூடாது. அவங்க தான் நேரடியாக கொடுக்கணும். அவங்களால not traceable அவங்க ரீட்டைன் பண்ணிக்கணும், நேரடியாக வந்து வாங்கணும். மற்றபடி வெளியூரில் இருக்கிற ஓட்டோ அல்லது அப்ராடில் இருக்கிற ஓட்டோ அதை வந்து உரிய ஆதாரத்தை காமிச்சு பிஎல்ஓ அவங்க அப்ரோச் பண்ணணும். இது வெளிப்படையாக நேர்மையாக ரொம்ப ஒளிவு மறைவற்ற முறையில் நடக்கணும் அப்படின்றது தான் எங்களுடைய கருத்து. அதை மாவட்ட ஆட்சித்தலைவர் உறுதி செய்யணும். பிரதமர் வருகை, நம்ம அங்கே பிரதமர்கிட்ட நம்முடைய பொதுமக்கள் நலம் சார்ந்த எடப்பாடியார் கொடுத்த கோரிக்கை, இது எல்லாமே வந்து இந்த இன்னும் களம் சூடு பிடித்து கொண்டிருக்கிறது. பீகாரை போலவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பாரதிய ஜனதா கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு மகத்தான வெற்றி பெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், திமுக தரப்புல தொடர்ந்து காலம் போது போதிய அவகாசம் இல்லைன்னு சொல்லிட்டே இருக்காங்க. அதை நம்ம எப்படி சார் பார்க்கிறோம்?
திமுக வந்து ஒரு சைடு கா கால அவகாசம் போ போதலைன்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி எஸ்ஐஆரே வேண்டான்னு சொன்னாங்க. இங்கே களத்தில் வந்து பிஎல் ஓட்டை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க. நாங்கள் வந்து ஒரே ஸ்டாண்டில் வெளிப்படையாக நேர்மையாக இருக்கோம். அவங்க ஸ்டாண்டு மாற்றி மாற்றி இருக்குது. இதுதான் சப்ஜெக்ட்.